ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். இது மார்கழி மாதத்தில் செங்கமா முனியப்பன் கோயிலில் வந்து பண்டிகைக்கு போயிருந்தோம். அதோட வீடியோ தான் நான் வந்து அப்டேட் பண்ணலை, இப்போ தான் அப்டேட் பண்ணுறேன். மார்கழி 20ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை நைட்டு வந்து இது வந்து வீடியோ எடுத்தோம். வீட்டில் வந்து எலுமிச்சம்பழமெல்லாம் மாலை கட்டி 108 மாலை. அதாவது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, சொந்த அடுத்த வருஷம் போன வருஷம் நாங்கள் கோயிலுக்கு போயிருந்தோம், செங்கமா முனியப்பன் கோயில். எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், குமராபாளையம் அந்த சைடில் தான் இருக்குது. நாங்கள் அங்கே தானே போன வருஷம் இருந்தோம். அப்போ வந்து அங்கே பண்டிகை அப்போ வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு போயிருந்தப்ப மாமா வந்து வேண்டியிருந்தாங்க, அடுத்த வருஷம் வந்து இடமோ வீடோ நாங்கள் வந்து வாங்கி நாங்கள் நல்லா இருந்தோம்னா 108 எலுமிச்சம்பழம் கட்டி மாலையாக போட்டு அப்படி வந்து மாமா வேண்டியிருந்தாங்க. அதனால் வந்து இந்த வருஷம் வந்து நேர்த்தி கடனை நிறைவேற்றிடணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நான் சனிக்கிழமை நைட்டு, அதாவது மார்கழி 20ஆம் தேதியே வந்து எலுமிச்சம்பழம் கோயிலுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே எல்லாமே வாங்கிட்டு வந்து மாலையிலேருந்து கற்பூரத்துலேருந்து ஊதுபத்தியிலேருந்து என்னெல்லாம் வேணுமோ பூஜைக்கு சரி ஒரு அர்ச்சனை பண்ணுறதுக்கும் எல்லாருமே வாங்கிட்டு வந்து வச்சிட்டோம். வீட்டிலேருந்து கோயிலுக்கு கொண்டு போய் அர்ச்சனை பண்ணுறதோ இல்லை ஒரு நேர்த்திக்கடன் பண்ணுறதோ அது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது ஒரு திருவிழா மாதிரியே நல்லாயிருக்கும். அதனால் வந்து நைட்டே வாங்கிட்டு வந்து எல்லாமே வச்சாச்சு. மாமா எல்லாம் குளிச்சுட்டு அப்படியே பேசிக்கிட்டே வந்து மாலையை வந்து கோக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு வந்து கொஞ்சம் வந்து இந்த மார்கழி மாதம் அப்படின்னாலே தெரியல, ஒரு 8 வருஷமாகவே இது தொடர்ந்து எனக்கு நடந்துக்கிட்டே தான் இருக்குது. கொஞ்சம் அந்த கிளைமேட்டுக்கு வந்து எனக்கு சளி பிடிச்சிக்கும். காலையில் எழுந்திரிச்சி குளித்து சாமி கும்பிட்றனால, அதனால் எனக்கு கொஞ்சம் அந்த மாதிரி இருக்கிறனால நைட் நான் எப்போவுமே வந்து குல்லா வந்து கட்டிக்கிட்டு தான் உட்காந்துக்குவேன். காலையில் எந்திரிச்சு எல்லாம் நேரமாக எந்திரிச்சு எல்லாருமே ஒரு காஃபி குடிச்சிட்டு வேறு எதுவும் பண்ணலை. வீட்டில் காஃபியை குடிச்சிட்டு நேரமாக கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து நேர்த்திக்கடன் பண்ணிவிட்டு அப்புறமேல சாப்பிட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் நாங்கள் போக வழியிலேயே பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 இடத்துல பார்த்திங்கன்னா பண்டிகையாகவே இருந்தது. நல்லா இருந்ததுங்க, செமையாக இருந்துச்சு. இத்தனை பண்டிகை அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாங்கள் இங்கேருந்து கோயிலுக்கு போகிறப்ப பார்த்திங்கன்னா அதிகம் வந்து தேவையில்லாத எந்த ஒரு திங்ஸும் வாங்கக்கூடாது, பட்ஜெட் போட்டு தான் போனோம். ஆனால் இவ்வளோ கடை இருந்துச்சுன்னா குழந்தைங்க எப்படி வந்து பட்ஜெட்டுக்கு வருவாங்க? நாம் ஓகே, நாம் வந்து இதை இதை இது வேணாம் இது வேணும் அப்படிங்கிறது வந்து நாம் அக்செப்ட் பண்ணிக்குவோம். அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்களாங்கிறது பெரிய விஷயம். பாருங்களேன், எவ்வளோ லாங்காக எவ்வளோ கடை பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் இந்த வருஷம் வந்து பகலில் வந்தோம், போன வருஷம் வந்து நைட்டில் வந்தோம். அந்த வீடியோவும் வந்து நான் இதில் அப்படியே வந்து கீழே கொடுக்குற டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அப்படியே கிளிக் பண்ணி பாருங்கள். போன வருஷம் நாங்கள் போயிருந்தோம். அப்போ வந்து நைட் டைமில் நைட்டில் அந்த லைட் வெளிச்சத்துக்கு அவ்வளோ அழகாக இருந்தது, பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
இந்த வருஷம் வந்து பகலில் போயிட்டோம். ஏன்னா நேர்த்திக்கடன் செய்கிறோம்ல, அதனால் காலையில் நேரமாக போய் நேர்த்திக்கடன் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நேரமாக கிளம்பிட்டோம். செம்மையாக இருந்துச்சுங்க. ஏன் நான் வெள்ளிக்கிழமையிலேயே அப்போ இருந்தே பண்டிகை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஞாயிற்றுக்கிழமை மாமாவுக்கு கொஞ்சம் லீவாக இருக்கும் அப்படிங்கிறனால வந்து சரின்னு கிளம்பிட்டோம். கோயிலுக்கு போயிட்டு கோயிலுக்கு போயிருந்ததுமே வந்து அவ்வளோ ஒரு திருப்தியாக இருந்துச்சுங்க. எப்படி சொல்கிறது, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இனி ஞாபகம் இருக்கப்பா, போன வருஷம் இந்த இடத்துல நம்ம நின்னோம், இந்த வருஷம் வந்து ஒரு வீடு வாங்கிட்டு வந்து நிற்கிறோம் அப்படிங்கிற இதில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து எங்கே எப்படி ப்ராசஸ் பண்ணோம் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு தெரியல. ஒரு சிஸ்டர் கேட்டுட்டு, ஏன்னா நேர்த்திக்கடன் செய்கிறது இது வந்து ஃபஸ்ட் டைம் தானே அப்படிங்கிறதுனால வந்து கேட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து முன்னாடி இருக்கிற இடத்துலையே வந்து தேங்காய் பழமெல்லாம் வந்து உடச்சி இது பண்ணிவிட்டு சின்ன கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் வந்து மாலை கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் போய் கொடுத்துட்டு சாமி வந்து கும்பிட்டு நல்லா திருப்தியாக இருந்துச்சு. எல்லாமே திருப்தியாக இருந்துச்சுங்க. எத்தனை நிறைய பேர் வந்து நான் ரீல்ஸில் வந்து கேட்டிருந்தீங்க, இது வந்து செங்கமா முனியப்பன் கோயில் தானே, நீங்கள் இங்கே வந்து இருந்தீங்களா சிஸ்டர் அப்படின்னு. கண்டிப்பாக நானும் வந்திருந்தேன். எத்தனை பேரெல்லாம் வந்திருந்தீங்க, இல்லை எத்தனை பேரெல்லாம் இந்த ஊரில் இருந்து பார்க்குறீங்க, நம்ம ஏரியா சைடில் எத்தனை பேரெல்லாம் இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக படிப்பேன். படிக்கிறப்போ நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். கொஞ்சம் ஒரு சந்தோஷமாக இருக்கும். எல்லோரும் இருந்திருக்கிறாங்க, நாம் இருந்த இடத்துல நிறைய பேர் இருந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாருமே வந்து வீடியோஸ்க்கு வந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தேங்காய் பழம் எல்லாம் உடச்சி சாமி கும்பிட்டு தம்பி வந்து எனக்கு என்னென்னா குழந்தைங்க போகிறப்பயே அந்த பொம்மையெல்லாம் என்னென்ன வேணுமோ வாங்கி கொடுத்துட்டு அமைதியாக இருந்துக்குவாங்க. அப்படி தான் இருந்துக்கிட்டாங்க அமைதியாக. அப்புறம் மாலையெல்லாம் போட்டுட்டு திருப்தியாக சாமியை கும்பிட்டு வெளியே வந்து நின்று வேண்டி எலுமிச்சை பழத்தை குத்திட்டு அமைதியாக நின்று இந்த இடத்துல தான் போன வருஷம் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்திருந்தோம். இந்த வருஷமும் அந்த இடத்துல நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு இந்த அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கும் ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு மாமா நான் எல்லாருமே பார்த்து பேசிட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கிளம்பிட்டோம். என்னென்னா கடை வீதிக்கு தாங்க போயிட்டோம். கடை வீதினாலே எப்படி சொல், பண்டிகை அப்படின்னு சொல்லி கடை வீதிக்குன்னு போனாலே வளையல் வச்சாதான் அந்த கோயிலுக்கு போன ஒரு நிம்மதியை இன்னும் கொஞ்சம் அழகாக்கும். அந்த மாதிரி வந்து கண்ணாடி வளையல்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே வந்து வளையல் அப்படின்னாலே நான் வந்து கண்ணாடி வளையல் வாங்கி வாங்கி நிறையா ஒரு 2 டஜன் 3 டஜன் போட்டுக்குவேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அது எப்படி நல்லா தெரியாது, கல்யாணம் ஆன புதுசுலேருந்தே வந்து அது கை நிறையா வளையல் போட்டிருக்கிறப்ப புதுசாக கல்யாணம் ஆன மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அது ஒரு நல்லாயிருக்கும் அந்த சத்தம் கேட்கவே. அதனால் வந்து வளையல்லாம் வச்சுக்கிட்டு அப்புறம் வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் திங்ஸ் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பொருளெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்புறம் வந்துட்டோம்.
எதுவும் வாங்க மாட்டேன்னு தான் சொன்னேன். ஆனால் பாத்திரம்னு பார்க்க பார்க்க வந்து ஆசையாக இருந்தது. சரி இது அழகாக இருக்கும், இது வீடியோஸ்க்காக அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு அப்புறம் என்ன அடுத்தது இந்த பொருளெல்லாம் வாங்கினா அப்புறம் சாப்பிட்ற பொருள் தான். தம்பி வந்து இந்த ரோல்ஸு, இந்த உருளைக்கிழங்குல ரோல் பண்ணி தருவாங்கள்ல, அதுதான் கேட்டாங்க. அப்புறம் அதை வாங்கி கொடுத்துட்டு சாப்பிட்டு அப்புறம் அப்படியே வீட்டுக்கு வந்துட்டு ஒரு கப் காஃபி குடிச்சிட்டு அப்புறமேலு திருப்தியாக சாமிகிட்ட வந்து நன்றி சொல்லிட்டு ஜாலியாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Koki Saran YouTube சேனலை சப்ஸ்கிரைப்.